கிராமத்தின் சார்பாக மாலை அளிக்கப்படுகிறது.
கம்பெனி அது கம்பெனி இல்ல, பொன்னாடியை மட்டும்தான் கோத்தணும். சமாளிக்க முடியாத தாத்தா ஆனைக்குட்டி சைஸ்ல குண்டி சொல்லுமா பல்ல பல்ல கொண்டுட்டு கிடப்பேன். நல்லா பேக்கு தான் பெருசா இருக்கு. ஆட்டின நடி தத்திய முடிச்ச போல காருமா முடிச்சவன. இந்த பொண்ணுக்கு ஒரு கை தட்டுங்க முதல்ல. அவதாஸ் மாமா கண்டாங்கிப்பட்டிக்கு என்னைக்குமே நான் ஹரிச்சந்திரா நாடகத்துக்கு தான் வருவேன். இன்னைக்கு முதல் முதல்ல வள்ளிதிருமண நாடகத்துக்கு வந்திருக்கிறேன். முக்கியமானவங்க உட்காந்து நாடகம் பார்த்துருக்காங்க. எதை பேசணுமோ அதை பேசணும், எதை சுருக்கணுமோ அதை சுருக்கணும். வாயை கலப்பக்கூடாது சரியா? வந்தமா சிறப்பா தொழிலை சமைச்சோமா சம்பளத்தை வாங்காம போட மாட்டேங்காங்க. அப்படிங்க. டேய் உன் வாயை மூடிட்டு பெட்டியா வாசிய, அப்புறம் வாயை கலப்புறது. ஆளை பாருங்க, வாயை மூடிக்கிட்டு பெட்டியா வாசி. 4000 ரூபாய் சம்பளம் வேணுமா வேணாமா? கொண்டே விடுவேன். சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க. சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க. இந்த தெரியாதா, இந்த கண்ணும் புரியாதா, இந்த வயசு தெரியாதா, இந்த மனசும் புரியாதா? இப்ப என்ன வேணும்?
அப்படியே வந்தா மழை மாதிரி வரணும், போனவனா மின்னல் மாதிரி போயிடணும். சரியா? எங்கடா போயிருக்கிற? லே வாய கலப்பாத, ரொம்ப கட்டுப்பாடோட இருக்கிற. கட்ட அவுத்த சோழி முடிஞ்சுச்சு. சொட்டாலாம என்னை பத்தி சொல்லுங்க. நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்களே. நாடக உலகத்தில் புதுகை, ஆமா புதுமையாக வருகை தந்திருக்கும். அவங்க பேர் என்ன? டான்சர் பேரு
அபிநயா. அபிநயா.
அபிநயா. என்ன பண்ண காத்திருக்காங்களா அப்பா?
நீ ஒண்ணும் கவலைப்படாத, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆளு அரப்பு தரப்பால இருக்கா? வருவா பாரு, சின்ன யானை குட்டி மாதிரி. அப்ப ஆளு அள்ளிடுவாப்ப. வாங்க. எனக்கு என்ன பொண்ணாடா மாலை எல்லாம் இல்லையா? அப்ப அப்ப ஐயா ஐயா பொன்னாடா மாலை எல்லாம் வாங்க போ, வாங்க போ, படத்துல வாங்க, வாங்க என் சிங்கங்களை வாங்க. அதெல்லாம் சொல்லலன்ட்டாரு. வேலுக்கு இருக்கு காலையில. வாங்க போ. ஓ அப்பா
கிராமத்தில் சார்பாக மாலை அணிவிக்கப்படுகிறது.
சரிங்க சரி, என்னங்க நானே போட்டுக்கிறேன். மாலை போட்டோம்னா வேற விதமா தெரியும் ரெண்டு பேர்த்துக்கும். செவனே நீ இலச்சிகளை நம்புறதுக்கு இந்த மாதிரி பெருசுகளை நம்பிட்டு போயிடலாம். காலம் பூரா வச்சு கண் கலங்காம காப்பாத்துவாங்க. இலச்செல்லாம் கடையில கையை விட்டு போறதுதான் மிச்சம். ஆமா, அதனால எனக்கு மாலை அணித்து பொன்னாடை அணித்த ஆமா கண்டாங்கிப்பட்டி கிராமத்தாரவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இங்க அமைந்து கொண்டிருக்கும் பெண்களுக்கும் நான் என்னைக்குமே பெண்களுக்கு முதலிடம் கொடுக்குறாங்க. ஆமா, தாய் நாடு தாய் மொழி அப்படின்னு முதலிடம் நம்மளுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஆமா, எனக்கு மாலை எடுத்து பொன்னாடை எடுத்த கண்டாங்கிப்பட்டி கிராமத்தாரர்களுக்கு எங்க சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் என்ன பாடுறனோ அதே மாதிரி பாடி ஜெயிக்கணும். அந்த அம்மா அழைச்சிருவோம். வாங்க சுத்துங்கப்பா சுத்துங்க.
நம்ம நாலு பேர் இருக்கோம். வணக்கங்க ஊர்க்காரங்க எல்லாருக்கும். நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாம் நல்லா இருந்தா நாங்க நல்லா இருந்த மாதிரி. சரி, வந்த வேலையை ஆரம்பிச்சிருவோமா? ஐர மீன், ஐர மீனை பிடிக்க போன ஆத்துல
ஆயிரம் மீன் பிடிக்க போனா ஒரு மீன் மாட்டிக்கிட்டு சேத்துல. ஆயிரம் மீன் பிடிக்க போனா ஒரு மீன் மாட்டிக்கிட்டு சேத்துல.
ஐர மீன் பிடிக்க போனா ஒரு மீன் வண்டி கந்த வண்டி கல்யாணி கலந்த வண்டி ஆனா பிறந்த வண்டி ஆடி ஆடி அசஞ்ச வண்டி ஓட்ட வண்டி ஒப்பிடலாமா நீ மாட்டிக்கிட்டா நீ சமடிலாமா ஓட்ட வண்டி ஒப்பிடலாமா மாட்டிக்கிட்டா சமடிலாமா கந்த வண்டி கந்த வண்டி கல்யாணி கலந்த வண்டி ஆயிரம் உடுக்கு ஆனா பொண்ணுக்கிற உள்ளத்திலே இருக்கு. சின்ன காஞ்சினக்கு சிரிக்கும் பச்சைக்கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆத்தமானே. முந்தி முந்தி விநாயகரே.
என்ன இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு கிடக்கு? முந்தி முந்தி விநாயகர் உனக்கு ஏன் தாலியா?
ஆடுறதுக்கு பாட விளம்பரம் ஆடுறதுக்கு பாட வேணாமா?
என்ன மகனு உன் பழைய கம்பெனி மாதிரி இருக்குமே. பொன்னாடே வாய், நான் தான் கம்பெனி, அது கம்பெனி இல்லை.
கிராமத்தின் சார்பாக மாலை அளிக்கப்படுகிறது.
பொன்னாடையை மட்டும்தான் போத்தணும். சமாளிக்க முடியாத தாத்தா, ஆனைக்குட்டி சைஸ்ல முந்தி தள்ளுமா பல்ல பல்ல பொழுதுக்கிட்டு கிடப்பேன்.
பொன்னாடை அணிவித்த ஐயாவுக்கு நன்றி.
ராமதாஸ் மாமா, இந்த பிள்ளைக்கு இருக்கிற மாதிரிலாம் எனக்கு இருந்துச்சுன்னா என்னையெல்லாம் கையில பிடிக்க முடியாதுயா. ஆமா, அதனால ராமதாஸ் மாமா நான் எப்படி பாடுறேனோ அதே மாதிரி நீங்க பாடணும். 2025ல இதுதான் உங்களுக்கு கம்பெனிய சேர்த்து விட்டுட்டேன். ஆமா, கொஞ்சம் போய்க்கிறேன். கடலை கொலை ஓரத்துல, கடலை கொலை ஓரத்துல, கடலை கொலை ஓரத்துல
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே
ரெண்டு கார போறா.
அந்த காலப்புறா கலந்துடனே
அந்த கால புறா கிடந்துடனே.
நீங்க கலந்துக்குங்க. எம்மனசு எம்மனசு எம்மனசு
அந்த கணக்கு மனசு மனசு
சோழ கொள்ள ஓரத்துல, சோழ கொள்ள ஓரத்துல, சோழ கொள்ள ஓரத்துல ரெண்டு ஜோடி புறா. அந்த ஜோடி புறா ஓடி போக
அந்த ஜோடி புறா ஓடி போவே.
கஷ்டப்பட்டு பாடிக்கிட்டு இருக்க, அந்த நம்பர் கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்னடா இதை படுத்தான் படுத்தான் வலிச்சுதான் அழுவாங்க. ஞாபகத்துல வச்சுக்க, வெட்டிப்பாயில என்ன யாத்த உனக்கு மல்லி பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நேரம் வந்து வந்து கூடுது. எப்ப வர போற மாமா, எப்ப வர போற, பத்து தலை பாம்பா என்ன கொத்த வர போற, எப்ப வர போற நீ எப்ப போக போற, பத்து தலை பாம்பா என்ன கொத்த வர போற. ஆனா அவனா
ஏனோ
நல்லா பேக்கு தான் பெருசா இருக்கு. ஆட்டின நடி தத்திய முடிச்சவள காரமா முடிச்சவள. ஆனா பொண்ணுகிட்ட யாராவ மக்க பொட்டிய ராய் விடுவேன்.
இந்த பொண்ணுக்கு ஒரு கை தட்டுங்க முதல்ல. வாழ்த்து சொல்லு, உன்னை அறிமுகப்படுத்திருக்காரு.
இல்ல, இந்த மேடை தான் எனக்கு முத மேடை. உங்க ஊருக்கு வந்திருக்கேன்.
எனக்கு என்ன பத்தாவது மேடையா
ஏதாவது தப்பா எதுவும் செஞ்சிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
சொல்லுடி முதல்ல. எடுவட்ட செருக்கி.
ஏய் தள்ளிலுமா மறைச்சிருக்கேமா.
யாரு நீ நம்பர் கேட்ட வேண்டாம், நிறைய நசிக்கிற விட சும்மா. உண்மைக்குமே கண்டாங்கிப்பட்டி கிராமத்தார் அவர்களுக்கு சிறப்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னன்னா என்னெல்லாம் 7-8 வருஷம் பார்த்துட்டீங்க. ஆமா, முதல் முதல்ல அம்மா கால் எடுத்து வச்சிருக்கிறாங்க. நாடக உலகத்தில் பார்க்காததெல்லாம் பார்க்க வேண்டும். ஆமா, நானும் அப்படிதான் வந்தேன். ஆமா, உண்மையுமே ஒரு ரன்னிங் டான்ஸரா வரணும். என்னுடைய ஆசீர்வாதம். நான் பெரிய ஆள் கிடையாது, இருந்தாலும் என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். வெறும் உடம்ப மட்டும் குறைச்சு 40 கிலோ ஏற்றி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த ஊருக்கு வந்ததுக்காக ஐயா முத்துக்கலை மந்தக்கலை சாமி அவங்க முன்னாடி நான் ஆடி இருக்கேன். எனக்கு நல்லபடியா எல்லாரும் ஆசீர்வாதம் கொடுங்க. இன்னும் நான் மேல் மேலும் வளருவேன்.
ஆசீர்வாதம் கேட்டுவிட்டு ஆளுக்கு 500 ரூபா பணம் கேட்பா போல. சித்தா பலகை மேடையா இருந்தாக்கா அப்படித்தான் பலகை உள்ள போயிருந்திருக்கும். சித்தார கத்திக்கிட்டே சிங்காரம் பண்ணிக்கிட்டே மத்தாப்போ சுந்தரி பொத்தி வந்தாளா?
பாடுது பறந்தது மயிலே, நாம பிறந்தது மயிலே, ஆனா பாடுபடுறவே வயிறு காயுது பாதி நாளையிலே வருஷத்தில் பாதி நாளையிலே. மனிதன மனிதன் சாப்பிடுறானா தம்பி பயலே, இது மாறுவதப்போ தீருவதப்போ நம்ம கவலே. மனிதன மனிதன் சாப்பிடுறானா தம்பி பயலே, இது மாறுவதப்போ தீருவதப்போ நம்ம கவலே.
வானம் பொழியுது பூமி விளையுது தம்பி பயலே, நாம வாடி வதங்கி வளப்படுத்துறோம் வயலே. வானம் பொழியுது பூமி விளையுது தம்பி பயலே, நாம வாடி வதங்கி வளப்படுத்துறோம் வயலே. தானியமெல்லாம் வளர்த்தவனுடைய கையிலே, தானியமெல்லாம் வளர்த்தவனுடைய கையிலே, தகாதிரங்கள் சொல்லியும் புரியலே. அதாலே மனிதன மனிதன் சாப்பிடுறானா தம்பி பயலே, இது மாறுவதற்கோ தீர்வதற்கோ நம்ம கவலே. தரையை பார்த்து நிற்கிறது நல்ல கதிரு, தன் குறையே மறந்து மேலே பார்க்குது பதறு. தரையை பார்த்து நிற்கிறது நல்ல கதிரு, தன் குறையே மறந்து மேலே பார்க்குது பதறு. அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டிலே, அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டிலே. ஆகாத சிலது ஆர்ப்பாட்டம் செய்து வெளியிலே. அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டிலே, ஆகாத சிலது ஆர்ப்பாட்டம் செய்து வெளியிலே. அதாலே மனிதன மனிதன் சாப்பிடுறானா அருமை தம்பி, இது மாறுவதற்கோ தீருவதற்கோ ஏழை தம்பி. ஆணவத்துக்கு அடிபணியாதே தம்பி பயலே, எதுக்கும் ஆமாண்டானி போட்டி விடாதே தம்பி பயலே. ஆணவத்துக்கு அடிபணியாதே தம்பி பயலே, எதுக்கும் ஆமாண்டானி போட்டி விடாதே தம்பி பயலே. ஊரே புலியாகி விடாதே தம்பி பயலே, நீ புரிஞ்சுக்காமலே தடுக்காதடா தம்பி பயலே. அதாலே மனிதன மனிதன் சாப்பிடுறானா அருமை தம்பி, இது மாறுவதற்கோ தீருவதற்கோ ஏழை தம்பி. ஆ.